ஆத்தி சந்தன கட்டை எப்படிங்க பண்ணு?
சந்தன கட்ட பம்பரம் கட்ட வச்சிடு பட்டாசே.
ஆத்தி சந்தன கட்டை எப்படிங்க பண்ணு? என்ன இது? கரெக்டா என்ன பாரு, போக்கஸா பார்க்கணும். ம் ஆத்தி சந்தன கட்டை. குடுமி மட்டும் தனியா ஆடுது. ஆடுற குடுமி பிச்சு தூக்கி எறிஞ்சிருவேன், சரியா?
ரெட்ரோ படத்தோட ஹே கனிமா ஆத்தி சந்தனக்கட்ட என்ற பாடலுக்கு பாட்டி என்னம்மா டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. பாட்டிக்கு பாடலோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் சொல்லிக் கொடுக்கிறாரு பேரன். ஆத்தி சந்தனக்கட்ட அப்படி பண்ணுன்னு பேரன் சொல்ல பாட்டி போடுவாங்க பாரு ஒரு ஸ்டெப்பு, நம்மையே கலங்கடிச்சிருச்சுங்க. குடுமி மட்டும் தனியா ஆடுது, நீ ஆட மாட்டிறியே பாட்டி, குடுமிய தனியா பிச்சு தூக்கி எறிஞ்சிருவுன்னு பாட்டியை மிரட்டி பாக்குறாரு பேரன். பாட்டிக்கு ஏன் தம்பி ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்பை சொல்லி கொடுக்கிறீங்க? பாவம் பாட்டி, வயசான காலத்துல வழுக்கி கீழே விழுந்துட போறாங்க. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடிகர் சூர்யா, பூஜா ஹெக்டே ஆகியோர் நடித்துள்ள ரெட்ரோ படம் வரும் மே ஒன்றாம் தேதி வெளியாகிறது. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் கனிமா பாடல் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் இந்த பாடலின் நடன அசைவுகளை பாட்டிக்கு சொல்லிக் கொடுப்பதை வீடியோவாக எடுத்து அதனை தனது மணிஷரன் என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. பேரன் சொல்ல சொல்ல பாட்டி டான்ஸ் ஆடுற ஸ்டைல் பார்க்கறதுக்கு ரொம்ப தமாஷா இருக்குது. வீடியோவை நிறைய பேர் லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க.
கை காலு.